ஆற்றின்ப வெள்ளமே, ஆற்று இன்ப வெள்ளமே, அதை சொல்ல முடியாத அளவுக்கு அந்த இன்ப பெருவெள்ளமாக இருக்கும். அவனுடைய அருளை உணர்ந்தவர்களுக்கு அவன் எப்படியெல்லாம் இருப்பான்? காண்பதற்கரிய பேரொளி பிளம்பாக இருப்பான், இன்ப பெருவெள்ளமாக இருப்பான். ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோட்டச் சுடர் ஒளியாய், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சுடர் ஒளியாக இருப்பான். சொல்ல முடியாத நுண்ணுணர்வாய் இருப்பான், சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். இந்த உலகம் மாறக்கூடியது. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். இந்த மாறக்கூடிய உலகத்தில் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வகையாக வந்து அவன் அருள்பாலிப்பான். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்.